ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ செம சூப்பரான ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். பட்டு செக்ஷனில் நிற்கிறோம். சூப்பரான வைர ஊசி பட்டு சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பட்டு தான், செமையான ஒரு பட்டு. உங்களுக்கு டிஷ்யூவில் சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. அஃபோர்டபுளான ப்ரைஸில் ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும் தான் ஃபஸ்ட்டு காமிக்கக்கூடிய சாரீ. கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா பட்டாசாக வந்து கொடுத்துருக்காங்க. எப்போயுமே நம்ம ஷாப்பில் பட்டு செக்ஷன் போயிட்டோம் அப்படின்னா கலர்ஸ்க்கு வந்து நம்ம சொ சொல்லவே வேண்டாம். அவ்வளோ கலர்ஸு கலெக்ஷன்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் கலெக்ஷன் சூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்பை விசிட் பண்ணலாம். நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். டேரெக்ட்டும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். டேரெக்டாக வந்தீங்கன்னா என்ன ஒரு ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியர் பண்ணி உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை நீங்கள் எடுத்துக்க முடியும். அதுதான் சூப்பரு. கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. உண்மையாகவே இந்த ரேஞ்சிலலாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறது உண்மையாகவே கஷ்டம்தான். ஆனால் நம்ம ஷாப்பில் இப்போ வந்து லோ பட்ஜெட்டில், அதாவது லோ பட்ஜெட்னால் உங்களுக்கு இதெல்லாம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாயில் பார்க்கக்கூடிய பட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செவன் தௌசண்ட்லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குது. நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பட்டு ஃபுல்லாகவே நான் வந்து காமிக்க போகிறேன். உண்மையாகவே வந்து இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா கலெக்ஷன்ஸ் பாருங்கள், கலர் காம்பினேஷன் பாருங்கள், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே கலர் காம்பினேஷன்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு பீச் வித்து நல்ல ஒரு ராமர் க்ரீனில் வந்து கொடுத்துருக்காங்க. அருமையான பட்டு எட்டாயிரத்தி இரநூறுபா மட்டும்தான். இதில் வந்து நீங்கள் என்ன கலர்ஸ் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? நிறையா கலர்ஸ் இருக்குது. நான் வந்து ஒரு நாலஞ்சு கலர்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் வீடியோவில். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் வந்து நாலஞ்சு கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் கால் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் வீடியோ கால் ஆப்ஷன் மூலமாக கூட அழகாக பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலில் ரெகுலராகவே வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் இதை பார்த்து பயனடைய முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள் சின்ன மியூசிக்கோட.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த வைர ஊசி பட்டு எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல? கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Bye friends.